அந்த நடு கடல்ல அந்த இருபத்தி மூணு வயசு பையன் பயத்துல அலறான். தன்னோட இருந்த ஆல்வரங்காவை பார்த்து, என்னோட உயிர் போனதுக்கு அப்புறம் நீ என்ன சாப்பிட்டு உயிர் வாழ முயற்சி பண்ணக்கூடாது அப்படின்னு சத்தியம் பண்ண சொல்லி கேட்கும்போது அவரும் சத்தியம் பண்றாரு. ஆனா அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் கற்பனை கெட்டாத கொடூரம். பச்சை ரத்தத்தை அப்படியே குடிச்சா அது உடம்புக்கு கெடுதல் இல்லையா அப்படின்னு கேள்வி வரும். அப்படிதான் எல்லாருக்கும் வந்துச்சு. அடுத்து நான் சொல்ல போற எதையுமே உங்களால நம்ப முடியாது. ஆனா சில சமயங்கள்ல நிஜம் கற்பனையை விட கொடூரமா இருக்கும். உண்மையா நடந்த இந்த சம்பவத்தை நீங்க கேட்கும்போது இன்னும் ஸ்ட்ராங்கா உங்களுக்கு அது புரியும். நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி பதிமூணு, மர்ம மனிதன். இன்னைக்கு கடல்ல புயல் அடிக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தோம் Alveranga கடலுக்குள்ள மீன் பிடிக்க போயே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டதால புயலை பத்திலாம் கவலைப்படல. மெக்சிகோல உள்ள அந்த சின்ன மீன்பிடி கிராமமான கோஸ்டா அசூல்ல ஹோசே சால்வடோர் Alveranga ஒரு நாலஞ்சு வருஷமா தான் இருக்காரு. பக்கத்து நாடான எல் சால்வடோர்ல இருந்து அகதியா இங்க வந்திருக்காரு அப்படிங்கறத தவிர அவருடைய நெருங்கின நண்பர்களுக்கே கூட அவர் யாருங்கிறது தெரியாது. கேட்டாலும் சொல்ல மாட்டாரு. அவங்கள பொறுத்த வரைக்கும் Alveranga ஒரு மர்மமான ஆசாமி தான். அதே போல அவரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முப்பது மணி நேரத்துல இருந்து அறுபது மணி நேரம் கடலுக்குள்ள போய் மாங்கு மாங்குன்னு உழைச்சி மீனை பிடிக்கணும். அதுக்கு தன்னுடைய முதலாளி வில்லி கிட்ட இருந்து நல்ல சன்மானம் கிடைக்கும். அதை வச்சு அடுத்த ஒரு வாரத்துக்கு தன்னுடைய நண்பர்களோட குடியும் கும்மாளமுமா இருக்கணும். அவருடைய உலகமே அந்த இருபத்தஞ்சு அடி உள்ள அவருடைய போட்டும் பசிபிக் கடலும் தான். முப்பத்தஞ்சு வயசாகிற ஆல்வரங்காவுக்கு இருபது வருஷம் மீன்பிடி அனுபவம் இருந்தது. அதை தவிர அவருக்கு வேற எதுவுமே தெரியாது. வழக்கமா Alveranga தன்னுடைய அனுபவம் வாய்ந்த நண்பனான ரேபெரிஸ் கூட தான் போட்ல வழக்கமா மீன் பிடிக்க போவாரு. அவர் ஓட்டுற அந்த இருபத்தி அஞ்சு அடி ஃபைபர் கிளாஸ் போட்டுக்கு அவர் தான் கேப்டனு, அவருடைய நண்பர் தான் உதவியாளர். ஆல்வரங்காவோட வருமானத்தை அளக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய போட்ல இருக்கிற நாலு அடிக்கு நாலு அடி உள்ள ஃப்ரிட்ஜ் சைஸ்ல உள்ள ஒரு ஐஸ் பாக்ஸ் தான். சுமாரா எழுநூறு கிலோ கொள்ளளவு உள்ள அந்த பெட்டியை Alveranga நிரப்பிட்டு வந்துட்டாரு அப்படின்னா அதுல கிடைக்கிற வருமானத்தை வச்சு ஆல்வரங்காவால ஒரு வாரத்தை ஓட்ட முடியும். அன்னைக்கு ஆல்வரங்காவோட நண்பனான ரே பெரிஸ் வரல, வேற ஏதோ ஒரு வேலையை வெளியில போயிட்டார். அதனால அவசரத்துக்கு இருபத்தி மூணு வயசான மீன் பிடிக்கிறதுல அவ்வளவா அனுபவம் இல்லாத எசிகியோல் கோர்டோபா அப்படிங்கிற இளைஞனை தன்னோட கூட கூட்டிக்கிட்டு கடலுக்குள்ள போக முடிவு பண்றாரு Alveranga. ரெண்டு பேரும் காலை உணவை முடிச்சுக்கிட்டு போட் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. அந்த போட்ல ஒரு ஐஸ் பெட்டி, தொண்ணூத்தி ஒரு கிலோ ஐஸ், அதாவது அவங்க பிடிச்ச மீன்களை அதுல வைக்கிறதுக்காக ஜிபிஎஸ் ட்ராக் பண்ற டிவைஸ் ஒண்ணு. ஆனா அது வாட்டர் ப்ரூஃப் எல்லாம் கிடையாது. ஒரு டூ வே ரேடியோ இருக்கு, ஆனா அதுல பாதி தான் சார்ஜ் இருக்கு. அப்புறம் ஒரு ஜிப்லாக் கவர்ல மொபைல் போனை போட்டு எடுத்துக்கிறாங்க. இது இல்லாம இருநூத்தி ஐம்பது லிட்டர் பெட்ரோலு, அறுபது லிட்டர் குடிநீர், சாப்பிட கொஞ்சம் மாமிசம், காய்கறிகள், இதோட மூணு கத்தி, மூணு பக்கெட்டு, இன்னும் கொஞ்சம் டூல்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ள போறாங்க ரெண்டு பேரும். ஆல்வரங்காவோட கணக்கு முப்பது மணி நேரம், அதிகபட்சம் போனா அறுபது மணி நேரத்துக்குள்ள திரும்ப வந்துடணும். ஆனா விதியோட கணக்கு என்னன்னு அவங்களுக்கு அப்போ தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்களுடைய போட்டு கோஸ்டா அசூல்ல இருந்து புறப்பட்டு சுமாரா நூத்தி அறுபது கிலோமீட்டர் தூரம் பயணிச்சு அவங்க மீன் பிடிக்க வேண்டிய இடத்தை அடையுது. வலைய வீசி மீனும் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ராத்திரி ஒரு எட்டு மணி வாக்கிலேயே கிட்டத்தட்ட நானூறு நானூத்தி ஐம்பது கிலோ மீனை பிடிச்சிடுறாங்க. இது ஆல்வரங்காவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வரைக்கும் எதுவுமே தப்பா நடக்கிறதுக்கான அறிகுறியே அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியல. ஆனா சீக்கிரமே நிலைமை மாறுது. அந்த கரும் இரவுல சரியா ஒரு மணி அளவுல புயல் தன்னுடைய கோர முகத்தை காட்ட ஆரம்பிக்குது. கோர தாண்டவம் ஆடுது. ஆல்வரங்காவோட படகு நில குலைஞ்சு போகுது. ஆனாலும் அவர் அதை தைரியமா எதிர்கொள்றாரு. ஏன்னா அவருக்கு இது புதுசு இல்ல. ஆனா கோர்டோபா இதையெல்லாம் பார்த்ததே கிடையாது, சின்ன பையன். அதனால மரண பயத்துல உறைஞ்சு போறான். அதோட நம்ம சாக போறோம் நம்ம சாக போறோம் அப்படின்னு கத்துறான். என்னை எப்படியாவது கரைக்கு கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு கூச்சல் போட ஆரம்பிக்கிறான். அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காது அப்படின்னு அவனை பார்த்து கத்திக்கிட்டே Alveranga போட்டை நிலைக்கு கொண்டு வர முயற்சி பண்றாரு. ஆனா முடியல. இப்போ வேற வழியே இல்லாம பிடிச்சு வச்சிருந்த அவ்வளவு மீன்களையும் கடலுக்குள்ளேயே கொட்டுறாரு. அதோட வலையையும் வெட்டி விட்டுட்டு படகை நகர்த்த ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா உடமையை விட உயிர் முக்கியம் இல்ல. இன்னொரு பக்கம் தான் வச்சிருக்கிற அந்த ஜிபிஎஸ் கருவி நனைஞ்சிடாம இருக்க அதை ஒரு பக்கெட்ல உள்ள போட்டு துணியை வச்சு நல்லா அழுத்தி வச்சிடறாரு. கரையில இருந்து ஆறு மணி நேர தூரத்துல தான் போட்டு இருக்கு அப்படிங்கிறது ஆல்வரங்காவுக்கு நல்லாவே தெரியும். அதனால எப்படியும் கரைக்கு போயிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட படகை நவுத்துறாரு. நவம்பர் பதினெட்டு காலையில ஏழு மணி ஆயிடுச்சு. புயல் ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. ஜிபிஎஸ் கருவிய பக்கெட்ல இருந்து எடுத்து பார்த்த ஆல்வரங்காவுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. அது என்னன்னா, கரையில இருந்து வெறும் பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவுல தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். அதோட மேகங்கள் எல்லாம் கொஞ்சம் தெளிவாகவும் இருந்ததுனால அவங்களால கரையில இருக்கிற மலைகள் எல்லாம் பார்க்க முடிஞ்சது. கரைக்கு ரொம்ப பக்கத்துல தான் இருக்கும், பெட்ரோலும் கைவசம் நிறையவே இருக்கு, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. ஆனா மீதி தூரத்தை கடக்கிறதுக்கு உடம்புல தெம்பு வேணும்ல, அதனால அவங்க கிட்ட இருந்த உணவுப் பொருட்கள்லாம் அவசர அவசரமா எடுத்து சாப்பிட்டுட்டு போட்டை மறுபடியும் இயக்கலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்ப மறுபடியும் போட்டை இயக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு பெரிய சத்தத்தோட மோட்டார் சடார்னு நின்னு போகுது. அவங்க இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. இப்போ அவசர அவசரமா Alveranga தன்னுடைய முதலாளி வில்லிக்கு ரேடியோ மூலமா தொடர்பு கொண்டு அவங்க ரெண்டு பேர் மாட்டிக்கிட்டதையும் மோட்டார் ரிப்பேர் ஆனதையும் சொல்லி, நாங்க கரையில இருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கோம் அப்படிங்கறதையும் சொல்லி, உடனே எங்களை காப்பாத்த ஆள் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு வில்லி, நான் உடனே ஆள் அனுப்புறேன், நீ நங்கூரத்தை போட்டு படகை நிறுத்தி வையே அப்படின்னு சொல்றாரு. ஆனா துரதிருஷ்டவசமா Alveranga நங்கூரத்தை எடுத்துட்டு வரல. இப்படி அவங்க பேசிக்கிட்டே இருக்கும் போதே அந்த ரேடியோ சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆயிருது. உடனே அவரு ஜிபிஎஸ் கருவியை எடுத்து பாக்குறாரு. ஆனா அதுல தண்ணி எப்படியோ உள்ள போய் அதுவும் பழுதாயிடுச்சு. சரி அப்படின்னு ஜிப்லாக் கவர்ல போட்டு வச்சிருந்த மொபைல் போன் எடுத்து பாக்குறாரு. அதுல சுத்தமா டவர் இல்ல. அதே நேரத்துல பேட்டரியும் கம்மியா இருக்கு, எப்ப வேணாலும் ஆஃப் ஆயிரும் அப்படிங்கிற நிலைமையில. சரி எப்படியா இருந்தாலும் முதலாளி நம்மளை காப்பாத்த ஆள் அனுப்புவாரு அப்படின்னு உதவியை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்துல கருமேகங்கள் சூழ்ந்து காற்று பயங்கரமா வீசுது. அதோட அலைகள் அந்த சிறிய படகை சுழற்றி அடிக்குது. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற அதிர்ச்சியில Alveranga இருக்காரு. ஆனா அதை விட மோசமான மரண பீதியில கோர்டோபா கதறிக்கிட்டு இருக்கான். பூமியிலேயே மிகப்பெரிய கடல் பிராந்தியம் பசிபிக் கடல் தான். பூமியில உள்ள மொத்த நிலத்தையும் விட அதிகமான பரப்பளவு கொண்டது பசிபிக் கடல். அதாவது உலகத்துல உள்ள இந்தியா, ஆஸ்திரேலியா, சைனா இப்படி எல்லா நிலப்பரப்பையும் கொண்டு போய் நீங்க பசிபிக் கடல்ல வச்சா கூட இன்னும் நிறைய பகுதி மீதம் இருக்கும். அந்த அளவுக்கு பெருசு. அதே மாதிரி மிக அதிகமான தூரத்தையும் கொண்டது பசிபிக் கடல் தான். ஆல்வரங்காவும் கோர்டோபாவும் இருக்கிற அந்த போட்டை பசிபிக் கடல் உள்ள வேகமா உள்நோக்கி இழுக்க ஆரம்பிக்குது. அவங்களுடைய கண்கள்ல இருந்து கரையும் கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் கரையில இருந்து ரெண்டு பேரையும் தேடி தேடுதல் வேட்டை நடத்த ஆரம்பிக்கிறாங்க. ஆனா எந்த பலனும் இல்ல, அவங்கள கண்டுபிடிக்கவே முடியல. விமானத்தை வச்சு கூட தேடி பார்த்தாங்க, அப்பவுமே கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அந்த போட்ல எந்த ரூஃபும் கிடையாது. அதோட அந்த போட்ல வெள்ளை மற்றும் நீல கலர்ல பெயிண்ட் அடிச்சிருந்ததுனால கடலோட கடலா அது சேர்ந்து இருக்கும். அதனால அதை தூரத்துல இருந்து பார்த்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். நாலு நாளைக்கு அப்புறம் தேடுறதை கைவிடுறாங்க. ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்தனை செய்யறாங்க. நவம்பர் இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி பன்னெண்டு ஆறு நாளா புரட்டி போட்ட சூறைக்காற்று குறையுது. அமைதியான நிலைமையும் திரும்புது. இப்போ படகு கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் கடலுக்குள்ள போயிடுச்சு. இன்னமும் போய்கிட்டே இருக்கு. ஆல்வரங்காவுக்கு தான் எங்க இருக்கோம், எவ்வளவு தூரத்துல இருக்கோம், எந்த திசையில போயிட்டு இருக்கோம் அப்படின்னு எதுவுமே தெரியாது. தெரிஞ்சுக்கிறதுக்கான வழியும் கிடையாது. சுத்தி தெரிகிறது வானமும் கடலும் மட்டும்தான். சாப்பிட சாப்பாடு இல்ல, குடிக்க தண்ணி இல்ல, காப்பாத்துறதுக்கு யாருமே இல்ல. அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைச்சு போய் நிக்கிறாரு Alveranga. அதே நேரத்துல கோர்டோபா நாம மெதுவா சாக போறோம், நம்ம மெதுவா சாக போறோம் அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கான். அப்படிலாம் எதுவும் நடக்காது அப்படின்னு அவனை சமாதானப்படுத்துறாரு Alveranga. முதல்ல மழையிலையும் குளிர்லையும் நடுங்கிட்டு இருந்தவங்களுக்கு மெதுவா வந்த அந்த சூரிய ஒளி எதமா தெரிஞ்சுது. ஆனா நேரம் போக போக கொளுத்துற வெயில அவங்களால தாங்கவே முடியல. உடம்ப நெருப்புல போட்டு சுட்டு எரிக்கிற மாதிரி இருந்திருக்கு. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அப்ப அவங்க கிட்ட இருந்தது ஒன்னே ஒண்ணுதான். அவங்க மீன் பிடிக்க வச்சிருந்தாங்களே அந்த நாலு அடிக்கு நாலு அடி அந்த ஐஸ் பாக்ஸ் தான். உடனே அந்த ஐஸ் பாக்ஸ் எடுத்து அதை கவுத்து அதுக்குள்ள ரெண்டு பேரும் இருக்க கட்டி பிடிச்சிட்டு படுத்துக்கிட்டாங்க. சூரிய வெப்பத்துல இருந்து தங்களை பாதுகாத்துக்க. காலையில பத்து மணில இருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் அவங்க முதுகே வளைஞ்சு உடையிற மாதிரி வலிச்சா கூட அவங்களால அந்த பாக்ஸை விட்டு வெளியில வர முடியல. அந்த அளவுக்கு வெயில். அவங்க போட்டு இப்ப நகர்ந்துகிட்டு இருக்க திசையில ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்துக்கு கரையே கிடையாது, வெறும் கடல் தான். பசி பட்னியில ரெண்டு பேரும் வாடிக்கிட்டு இருக்காங்க. பக்கெட்ல இருந்த மழை தண்ணியை மட்டும் அப்பப்ப தாகத்துக்கு குடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அதுவுமே தீரப்போகுது.
நவம்பர் இருபத்தி மூணு கடலுக்குள்ள ஒரு வாரம் போயிடுச்சு. திடீர்னு ஒரு பெரிய சத்தம் கேக்குது. அவங்க ரெண்டு பேரும் என்னன்னு பாக்குறாங்க. அது ஒரு பெரிய கண்டெய்னர் கப்பலோடைய இன்ஜின் சத்தம். ஒரு கண்டெய்னர் கப்பல் அவங்கள ஒரு ஒரு மைல் தூரத்துல கடந்து போகுது. இது ஒரு நல்ல வாய்ப்பு தப்பிக்கிறதுக்கு அப்படின்னு அவங்க என்னென்னமோலாம் பண்றாங்க. குதிச்சு பாக்குறாங்க, கத்தி பாக்குறாங்க. Alveranga தன்னுடைய பாக்கெட்ல வச்சிருந்த சிகரெட் லைட்டரை எடுத்து தன்னுடைய டிஷர்ட்ல நெருப்பு வச்சு அந்த புகையை அந்த கப்பலை நோக்கி காமிக்கிறாரு. ஆனா அந்த பக்கத்துல இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்ல. கப்பல் நிக்காம போயிடுது. இதனால ரெண்டு பேரும் விரக்தியோட உச்சத்துக்கே போயிடுறாங்க. ஏன்னா அவங்க ஒரு நாள் பூரா சுத்தமா தண்ணியே குடிக்காம இருந்திருக்காங்க. சாவை ரொம்ப கிட்டக்க பாத்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல அந்த கப்பல் நிக்காம போனது அவங்களுடைய நம்பிக்கையை உடைச்சி எறியுது. ரெண்டு பேரும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகுறாங்க. இப்போ அவங்க வாயில எச்சில் கூட சுரக்கல, உதடெல்லாம் வறண்டு வெடிச்சு போகுது. பசி தாங்க முடியாம அவங்களோட விரல் நகத்தையே கடிச்சு திங்க ஆரம்பிக்கிறாங்க. தாகத்துக்கு வேற வழியே இல்ல. அவங்களோட சிறுநீரையே பிடிச்சு குடிக்கிறாங்க. இது ரொம்ப ஆபத்தானதுதான். ஆனா அவங்களுக்கு வேற வழி இல்லை. இப்படியே கொஞ்ச நேரம் போனா செத்து போயிருவோம் அப்படிங்கிற நிலைமையில ஒரு மிராக்கள் நடக்குது. ஒரு பொருள் கடல்ல மிதந்துச்சுன்னா அது காந்த மாதிரி அங்க உள்ள மீன்கள், ஆமைகள் எல்லாம் அது ஈர்க்குமா. இப்போ அதுதான் நடக்குது. மிதந்துகிட்டு இருக்கிற போட்ல இருக்கிற அந்த அழுக்க சாப்பிட ட்ரிகர் ஃபிஷ் அப்படின்னு சொல்லப்படுற மீன்கள் கூட்டமா வந்து போட்டை மொய்க்குது. இதை ரெண்டு பேரும் பாக்குறாங்க. மீன் பிடிக்கிறதுக்கான பொருள் எதுவுமே கையில இல்ல. ஆனா தன்னோட கையில இருக்கிற கத்தியை வச்சு Alveranga உடனே அந்த மீன்களை பிடிக்க முயற்சி பண்றாரு. ஆனா முடியல. படகுல இருந்து தண்ணீர்ல குதிச்சு அந்த மீன்களை பிடிக்க முயற்சி பண்றாரு. ஆனா அப்பயும் முடியல. இப்படி பல மாதிரியா முயற்சி பண்ணி பார்த்தோம் முடியாம போனப்ப ஒரு விஷயத்த ட்ரை பண்றாரு. ரெண்டு கைகளையும் தண்ணிக்குள்ள நீட்டி நெருக்கமா வச்சுக்கிட்டு மீன் ரெண்டு கைகளுக்கும் இடையில வரப்ப அதை வேகமா பிடிக்கிற மாதிரியான ஒரு டெக்னிக்கை கண்டுபிடிச்சு அதுல வெற்றியும் அடைகிறாரு. சீக்கிரமே அப்படி மீன் பிடிக்கிறதுல Alveranga மாஸ்டராவும் ஆயிடுறாரு. நிறைய மீனை பிடிச்சி உள்ள போடுறாரு. அந்த மீன்களை கடல் பிரானா மீன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மனுஷங்களை கடிக்கக்கூடியது. இப்படி அவரு மீன்களை பிடிக்கும் போது அந்த மீன்கள் அவருடைய கையை கடிச்சு அவருடைய கைகள்ல ரத்த காயம் ஏற்படுது. ஆனா அதை பத்தி அவர் பெருசா கவலைப்படல. ஏன்னா அந்த நேரத்துல சாப்பாடு கிடைக்கிறதே பெரிய விஷயம் இல்லையா. Alveranga மீன்களை பிடிக்க பிடிக்க கோர்டோபா அதை சுத்தம் பண்ணி வெயில்ல காய வைக்கிறாரு. ரெண்டு மூணு நாள் கொலை பட்டினிக்கு அப்புறம் அந்த காய வச்ச மீன்களை ரெண்டு பேரும் நல்லா சாப்பிடுறாங்க. இந்த சூழல்ல கடல்ல மிதந்து வர குப்பைகள் தான் அவங்களுக்கு பல பொக்கிஷங்களை கொடுத்தது. கடல்ல மிதந்த ஏராளமான பிளாஸ்டிக் பாட்டில்களை அவங்க ஒண்ணு ஒண்ணா எடுத்து அதை போட்ல போட்டு வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா மழை பெஞ்சா அதுல தண்ணியை நிரப்பி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். அதுல மிதந்து வர ஒரு குப்பையில பாத்தீங்கன்னா அழுகி போன கேரட்டு, முட்டைகோசு இதெல்லாம் வருது. அது அழுகிடுச்சு அப்படிங்கறதெல்லாம் கூட அவங்க பொருட்படுத்திக்காம அதையெல்லாமும் சாப்பிடுறாங்க. இப்படி உணவுக்கு அவங்க எதையாவது சாப்பிட்டுக்கிட்டா கூட தாகம் தான் அவங்கள பயங்கரமா வாட்டி எடுத்துச்சு. அதுக்கு அவங்க சிறுநீரை குடிக்கிறதோட மட்டும் இல்லாம காலைல பனி பெய்யும் பாத்தீங்களா, அது சின்ன சின்ன நீர்த்துளிகளா போட்ல அப்படியே படியுது. அதை ரெண்டு பேரும் ஆடு மாடு மாதிரி அப்படியே நக்கி நக்கி குடிச்சுக்கிறாங்க.
நவம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி பன்னெண்டு. இதோட அவங்க கடலுக்குள்ள காணாம போய் பத்து நாள் ஆச்சு. சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஓரளவுக்கு கிடைச்சா கூட தாகத்துக்கு தண்ணியே கிடைக்க மாட்டேங்குது. அதுதான் அவங்க ரெண்டு பேரையும் வாட்டி வச்சுக்கிட்டு இருக்கு. இப்படியே போனா உயிரை இழுத்து பிடிச்சி வச்சிருக்க முடியாது அப்படிங்கிற நிலைமை வந்துடுச்சு. ஒரு சின்ன மழை பெஞ்சா கூட தப்பிச்சிடலாம், ஆனா அதுவும் நடக்கிறதா தெரியல. ஆனா இதுக்கு தீர்வா வேற ஒரு விஷயம் நடந்துச்சு. அது என்னன்னா, அவங்களுடைய போட்டை நோக்கி வழக்கமா வர மீன்களோட சேர்த்து இன்னொரு புது விஷயத்தையும் பாக்குறாங்க. அதுதான் கடல் ஆமைகள். இப்போ கொஞ்சம் கூட யோசிக்காம வேகமா Alveranga ஒரு கடல் ஆமையை தூக்கி போட்டுக்குள்ள போடுறாரு. ஏன்னா தாகத்தை தீர்த்துக்க அவரு வேற விதமா ஒரு முடிவு எடுத்துட்டாரு. ஆமைய போட்ல தூக்கி போட்டதும் உடனே போட்ல இருக்கிற மோட்டார்ல பெட்ரோல் போற டியூப் இருக்கும் பாத்திருக்கீங்களா, அதை வெட்டி ஸ்ட்ரா மாதிரி மாத்தி அந்த ஆமை மேல சொருவி அதோட ரத்தத்தை குடிச்சு தன்னுடைய தாகத்தை தணிச்சுக்கிறாரு. கோர்டோபாவையும் குடிக்க சொல்றாரு. ஆனா அது பாவம், என்னால முடியாது அப்படின்னு அவன் சொல்றான். இங்க பாவம் புண்ணியம்லாம் எதுவும் கிடையாது, இதை செய்யலனா நம்ம உயிர் வாழ முடியாது அப்படின்னு அவன்கிட்ட இதை அழுத்தமா சொல்றாரு Alveranga. வேற வழி இல்லாம கோர்டோபாவும் அதை செய்யறான். இப்படி தொடர்ந்து மூணு நாள் ரத்தத்தை வச்சு தாகத்தை சமாளிக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் காத்திருந்தது. திடீர்னு பயங்கர மழை பெய்ய ஆரம்பிக்குது. அது வரைக்கும் சிறுநீரையும் ரத்தத்தையும் குடிச்சிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப சந்தோஷம் தாங்கல. அந்த மழை நீரை வாயை திறந்து ஆ அப்படின்னு அப்படியே பருகுறாங்க. அதோட வச்சிருக்கிற பக்கெட்ல கடல்ல இருந்து கிடைச்ச பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்னு எல்லாத்துலயும் தண்ணீரை நிரப்பிக்கிறாங்க. இப்ப தண்ணி நிறைய இருந்தாலும் கூட ரெண்டு பேரும் காலையில ஒரு கப் தண்ணி, மத்தியானம் ஒரு கப் தண்ணி, அப்புறம் சாயந்தரம் ஒரு கப் தண்ணி, அவ்வளவுதான் குடிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க. ஏன்னா இப்ப அது வெறும் தண்ணி கிடையாது, அவங்களோட உயிர். அதை ரொம்ப ரொம்ப பார்த்து செலவு பண்ணணும் அப்படிங்கறதுனாலதான் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இப்ப வேற ஒரு பிரச்சனை தலை தூக்குது. படகு நகர நகர இடம் மாற மாற மீன்கள் குறைய ஆரம்பிக்குது. இவங்களுக்கு உணவும் குறைஞ்சு போகுது. இப்போ கையிருப்புல மீன், ஆமாக்கறி இதெல்லாம் ரொம்ப குறைஞ்சு போச்சு. மீன்களும் முன்னாடி மாதிரி கிடைக்க மாட்டேங்குது. இந்த சூழ்நிலையில உயிர் வாழணும்னா வேற ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாகணும் அப்படின்னு ஒரு கட்டாயம் வருது. இந்த நேரத்துல தான் கடல் தாண்டி பறக்கிற பறவைகள் அதிகமான அளவுல அவங்களுடைய படகுல இளைப்பாற வந்து உட்கார்ந்து போக ஆரம்பிக்குது. இப்ப பறவைகளை பிடிக்கிறது தான் ஒரே வழி. Alveranga இப்போ பறவைகளை பிடிக்க தீவிரமா முயற்சி பண்றாரு. அவருக்கு மீன் பிடிக்கிறது வேணா ஈஸியா வந்திருக்கலாம், ஆனா இது கடுமையானதா இருக்கு. ஆனா இங்க முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் இடம் கிடையாது. உயிர் வாழணும்னா செஞ்சாகணும். பல வழிகளில் முயற்சி பண்ணி சில மாதிரி அப்படியே இருந்து அந்த பறவைகளை பிடிக்க ஒரு டெக்னிக்கை கண்டுபிடிச்சிடுறாரு. பறவையை உடனே சாப்பிடணும்னா அதோட கால்களை ஒரு கையால பிடிச்சி கழுத்தை இன்னொரு கையால திருவி விடுவாரு. இல்ல அதை வச்சிருந்து அப்புறமா சாப்பிடணும் அப்படின்னா அதோட காலு ரெக்கை எல்லாத்தையும் முறிச்சு போட்லயே உயிரோட போட்டுருவாரு. கேட்கறதுக்கு கொஞ்சம் கொடூரமா இருந்தாலும் அப்போதைக்கு அவரால் செய்ய முடிஞ்சது அதுதான். அது மட்டும் இல்லாம மீன் பிடிக்கிறதுக்குமே அவர்கிட்ட இருந்த மோட்டார் டூல் பாக்ஸ் அது சார்ந்த பொருட்களை எல்லாம் வச்சு மீன் பிடிக்கிறதுக்கான ட்ராப்பை ரெடி பண்ணி அதை வச்சும் மீன் பிடிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படியே முப்பத்தஞ்சு நாட்கள் கழியுது. அந்த முப்பத்தி ஆறாவது நாள் வரப்போற ஆபத்தை அவங்க அப்போ அறிந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை.
கோர்டோபா மனதளவுலையும் சரி உடம்பளவுலையும் சரி ரொம்பவே உடஞ்சு போயிருந்தான். Alveranga அப்பப்ப அவனை தேற்றுனாலும் கூட அவனும் மேலும் மேலும் அதிகமான டிப்ரெஷனுக்கு போயிட்டே இருந்தான். முப்பத்தஞ்சு நாள் கழிஞ்சிருச்சு. நிலவோட சுழற்சியை வச்சு கிறிஸ்மஸ் நெருங்கிருச்சு அப்படிங்கிறத Alveranga உணர்ந்துக்கிறாரு. இந்நேரம் கரையில இருந்திருந்தா நம்ம எப்படி எப்படியெல்லாம் விருந்து சாப்பிட்டிருப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதோட ஆல்வரங்காவோட எண்ணம் எல்லாம் அவர் விட்டுட்டு வந்த அம்மா, மனைவி, தன்னோட மூணு வயசு மகளை சுத்தியே இருக்கு. நம்ம கண்டிப்பா உயிரோட இருக்கணும், எப்படியாவது அவங்கள திரும்ப ஒரு தடவையாவது போய் பாத்தரணும் அப்படிங்கிற நினப்பிலேயே இருக்கு ஆல்வரங்காவோட மனசு. இவ்வளோ பாசம் உள்ள ஒரு மனுஷன் அவனுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு தான் தான் நாடு விட்டு நாடு அகதியா வந்திருந்தான். சொந்த ஊர்ல நடந்த ஒரு தகராறுல நாலு பேர் சேர்ந்து ஆல்வரங்காவை கத்தியால குத்திடுறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து தீவிர சிகிச்சை அளிச்சு எப்படியோ பிழைக்க வச்சிடுறாங்க. இருந்தாலும் எதிரிங்க இவரை மறுபடியும் கொலை பண்ண முயற்சி பண்றாங்க. ஆனா அந்த முயற்சியில ஆல்வரங்காவோட ஃப்ரெண்டு அதுல இறந்து போயிடுறாரு. அங்கேயே இருந்தா எப்படியும் ஆல்வரங்காவை கொன்றுவாங்க அப்படின்னு அவருடைய அம்மா, மனைவி எல்லாம் சேர்ந்து நீங்க எங்கேயாவது போயிருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அவரோட குழந்தைகிட்டையும் உங்க அப்பா மீன் பிடிக்க போகும்போது கடல்லே செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ப வச்சிடுறாங்க. இப்ப Alveranga அது உண்மையாயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. ஒரு தடவையாவது தன்னோட பொண்ணை போய் பாத்துறணும் அப்படின்னு துடிக்கிறாரு. அதனாலேயே உயிரோட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இதே நேரத்துல ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்கிற கோர்டோபாவை தேத்துறதுக்காக அவனை சமாதானம் பண்ணி நாம இங்கேயே கிறிஸ்துமஸ் விருந்து சாப்பிடலாம், நம்ம கிட்ட இருக்கிற நாலு பறவையை எடு, உனக்கு ரெண்டு பறவை எனக்கு ரெண்டு பறவை, இப்பவே கிறிஸ்துமஸ் கொண்டாடலாம், விருந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பறவையை எடுத்து கட் பண்ணி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சமைச்சில்ல, எங்க சமைக்கிறது, அப்படியே தான் சாப்பிட ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்திலேயே கோர்டோபா பயங்கரமா இரும ஆரம்பிக்கிறான். கண்ணெல்லாம் வெளியில தள்ளுது, வாயில இருந்து நுரத்தள்ளவும் ஆரம்பிக்குது. வலி தாங்க முடியல அப்படின்னு சொல்லி கதறி துடிக்கிறான். Alveranga அவனுக்கு தண்ணியெல்லாம் கொடுத்து பாக்குறாரு, எதுவுமே சரியாகல. அவருக்கோ ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறது ஒண்ணுமே புரியல. இப்போ சந்தேகத்தோட உடனே அவங்க கட் பண்ண அந்த பறவையை எடுத்து பாக்குறாங்க. அதுல ஒரு பறவையோட வயித்துல எல்லோ பெல்லிடு ஸ்னேக் அப்படின்னு ஒரு கொடுமையான விஷப்பாம்பு இருக்கிறது தெரிய வருது. இப்போ ஆல்வரங்காவோட மனசுக்குள்ள பல விஷயங்கள் ஓடுது. இந்த விஷம் ஒருவேளை கோர்டோபாவோட ரத்தத்துல கலந்துருக்குமோ, அவன் செத்துட்டா நம்மளுடைய நிலைமை என்ன அப்படின்னு பல விஷயம் உள்ளுக்குள்ள ஓடுது. இதுக்கப்புறம் கோர்டோபா வாந்தி எடுக்க ஆரம்பிக்கிறான். அடுத்து ஒரு நாலு மணி நேரத்திலேயே ஓரளவு சரியாகுது. அடுத்த ஒரு ரெண்டு நாளைக்கெல்லாம் அதுல இருந்து சுத்தமாவே நல்ல குணமாகி வெளில வந்துடுறான். நான் சொல்றது உடல் அளவுல மட்டும். ஏன்னா இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவன் மனசளவுல ரொம்பவே பாதிக்கப்படுறான். அதுக்கப்புறமா சாப்பாட்டை பார்த்தாலே பயப்படுறான். தயங்கி தயங்கி பயந்து பயந்து சாப்பாடை அவாய்ட் பண்ணவும் ஆரம்பிக்கிறான். Alveranga அவனை சாப்பிட வைக்க எவ்வளவோ ட்ரை பண்றாரு. முதல்ல சாப்பாட்டை அவரு சாப்பிட்டுட்டு விஷம் இல்லை அப்படின்னு சொல்லி கோர்டோபாவை சாப்பிட வைக்க பாக்குறாரு. ஊட்டி விடுறதுக்கு முயற்சி பண்றாரு. ஆனாலும் கோர்டோபா அந்த பயத்தை விட்டு வெளியில வர மாதிரி தெரியல. இப்பயும் போட்டு நிக்காம நகர்ந்துகிட்டே இருக்கு. நாட்களும் நகர்ந்து போய்கிட்டே இருக்கு. கோர்டோபாவோட உடல் மெலிஞ்சுக்கிட்டே போது, எலும்பு கூடு மாதிரி ஆயிட்டான். இப்படியே நூத்தி பதினெட்டு நாட்கள் ஓடிடுச்சு. கோர்டோபா இப்ப ரொம்ப பலவீனமா இருக்கான். எவ்வளவு பலவீனமானா ஒரு தண்ணி பாட்டில கூட ஒரு கையால தூக்க முடியாத அளவுக்கு. இப்போ ஆல்வரங்காவை பார்த்துட்டு, நான் செத்துட்டா என்னையும் நீ சாப்பிடுவல்ல, என்ன சாப்பிட போறியா, சாப்பிட மாட்டியே, இப்படி கேட்டுக்கிட்டு புலம்பிக்கிட்டே இருக்கான். அப்படியெல்லாம் இல்ல அப்படின்னு ஆறுதல் சொல்லி கோர்டோபாவை ஆல்வரங்கா தேற்ற முயற்சி பண்ணாலும் அதை எதையுமே அவன் காதுல வாங்கிக்கல. ஒரு கட்டத்துல நகைச்சுவையா, உன் உடம்புலதான் கறியே இல்லையே, அப்புறம் நான் என்னத்தை சாப்பிடுறது அப்படின்னு கூட ஆல்வரங்கா சொல்றாரு. இப்ப கோர்டோபா ஆல்வரங்கா கிட்ட ஒரு சத்தியம் பண்ண சொல்லி கேட்கறான். அது என்னன்னா, நான் செத்துட்டேன்னா என்ன நீ சாப்பிடக்கூடாது அப்படின்னு சத்தியம் பண்ண சொல்றான். அவரும் பண்றாரு. ஆனா விதி பின்னாடி வேற மாதிரி விளையாடுது. அதை பிற்பகுதியில சொல்றேன். இந்த சூழ்நிலையில ஒரு நாள் திடீர்னு கோர்டோபா தொடர்ந்து இருமிக்கிட்டே இருக்கான். அப்ப ஆல்வரங்கா அவனுக்கு தண்ணி கொடுக்கறாரு. அப்படியே அவருடைய கைகள்லயே கோர்டோபா உயிரை விடுறான். ஆல்வரங்காவால அவன் இறந்து போயிட்டான் அப்படிங்கறத ஒத்துக்கவே முடியல. அவனோட உடம்பு கூடவே பேச ஆரம்பிக்கிறாரு ஆல்வரங்கா. ஏன்னா அவரால அந்த தனிமையை ஏத்துக்க முடியல. ரெண்டு நாள்ல அந்த உடல் பர்பிள் நிறத்துல மாறுது. அடுத்து நாலு நாள்ல கருப்பு கலர்ல மாறுது. இப்பவும் அதையெல்லாம் பார்க்காம ஆல்வரங்கா அந்த உடல் கூட உயிரோட இருக்கிற மாதிரியே நினைச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. ஆறு நாள் கழிச்சு தான் தன்னுடைய சுயநினைவுக்கே வராரு. அப்படி வந்ததுக்கு அப்புறம் மிகுந்த மனவேதனையோட அந்த உடம்ப கடல்ல தூக்கி போடுறாரு. இப்போ போட்ல ரெண்டு பேர் இல்ல, ஒரே ஆள் தான். ஆல்வரங்கா வழி தெரியாத அந்த பயணத்தை தனியா தொடர ஆரம்பிக்கிறாரு. இந்த சூழ்நிலையில போட்ல பாத்தீங்கன்னா அரை டஜன் பறவைகள், ரெண்டு கடலாம, குடிக்கிறதுக்கு மழை தண்ணி இதெல்லாம் இருக்கு. இதோட பறவைகள், மீன்கள்னு அவருக்கு இன்னமும் நிறைய கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு. இதுக்கப்புறம் கடல்ல மிதந்து வந்த இருநூறு லிட்டர் ஆயில் பேரல் ஒன்னையும் போட்ல எடுத்து போட்டு அதுலயும் மழை தண்ணியை புடிச்சு வச்சுக்கிட்டாரு ஆல்வரங்கா. முன்னாடி இருந்த மாதிரி இப்ப ரெண்டு பங்கும் கிடையாது, ஒருத்தர் தான் அப்படிங்கறதுனால திடமா நாட்களை ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. அதோட கிடைச்ச பறவைகள்ல வித்தியாசமா இருந்த ஒரு பறவையை மட்டும் அவர் சாப்பிடாம வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு பாஞ்சோ அப்படின்னு பேரும் வச்சு தன்னுடைய தனிமையை போக்கிக்க அந்த பறவை கிட்ட மனுஷங்க கூட பேசுற மாதிரியே பேசி பழகுறாரு. ஆனா ஒரு கட்டத்துல உணவுகள் குறைஞ்சு போகிற நேரத்துல மூன்று நாட்கள் தொடர்ந்து எந்த பறவையும் கிடைக்கலன்னு அவர் வளர்த்த அந்த பாஞ்சோ பறவையை சாப்பிட்டுறாரு. இப்படி பலவிதமான உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் துன்பங்களையும் தாண்டி உயிரை இருக்க பிடிச்சுக்கிட்டு நாட்களை கடத்திக்கிட்டே இருக்காரு நம்பிக்கையோட. அப்பதான் அவருடைய மன உறுதியை உடைச்சு எறிகிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினாலு. இதோட நானூத்தி பத்து நாட்கள் ஆயிடுச்சு. இப்போ ஆல்வரங்கா ஒரு பெரிய சத்தத்தை கேட்கிறாரு. அது ஒரு கப்பலோட இன்ஜின் சத்தம் தான். இது ரெண்டாவது முறை ஒரு பெரிய கண்டெய்னர் கப்பல் அந்த பக்கமா வருது. இதுதான் கடவுள் நமக்கு கடைசியா கொடுக்கிற வாய்ப்பு அப்படின்னு நினைக்கிறாரு ஆல்வரங்கா. அவரோட மொத்த எனர்ஜியையும் போட்டு கத்துறாரு, குதிக்கிறாரு, இன்னும் என்னென்னமோலாம் பண்றாரு. இப்போ கப்பல் கிட்ட வருது. அதுல இருக்கிறவங்களும் இவர் பண்றதெல்லாம் பாக்குறாங்க. ஆல்வரங்காவுக்கோ ஒரே சந்தோஷம், எப்படியும் நம்மளை காப்பாத்த போறாங்க அப்படின்னு. ஆனா அப்படி எதுவுமே நடக்கல. அவங்க இவரை வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிட்டாங்க. ஆல்வரங்காவால இதை ஜீரணிக்கவே முடியல. எப்படி அந்த கப்பல் நிறுத்தாம போக முடியும்? அதுல உள்ளவங்க என்ன பாக்குறாங்க, அப்படியும் மனசாட்சியே இல்லாம கடந்து போறாங்க. நான் என்ன இந்த இடத்துல பிக்னிக்கா வந்திருக்க முடியும்? அவங்க என்ன நினைச்சுக்கிட்டே என்ன கடந்து போயிருப்பாங்க? இப்படியெல்லாம் வாய் விட்டு புலம்புறாரு. ஒரு கட்டத்துல இனிமே நம்ம உயிரோட இருந்து என்ன பண்ண போறோம், அதனால நம்ம உயிரை போக்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம்லாம் கூட அவருக்கு வருது. ஆனா அதுக்கப்புறம் அவரே தன்னை சமாதானப்படுத்திக்கிட்டு உறுதியா ஒரு விஷயத்த முடிவு பண்றாரு. அது என்னன்னா, மரணம் எப்படியும் எல்லாருக்கும் வரும், எனக்கும் கண்டிப்பா வரதான் போகுது. ஆனா அதை நானா தேடி போக வேணாம், நான் என்னால முடிஞ்சதை முடிஞ்ச வரைக்கும் செய்யணும் அப்படின்னு உறுதியா முடிவு எடுத்துக்கிறாரு. அதுல இருந்து இருபத்தி ஏழு நாட்கள் கழிச்சு சரியா நானூத்தி முப்பத்தி எட்டாவது நாள் கடல்ல போட்டுக்கு பக்கத்திலேயே தேங்காய்கள் மிதக்கிறத பாக்குறாரு. தேங்காய்கள் மிதந்தா பக்கத்துல கண்டிப்பா ஏதாவது ஒரு தீவு இருக்கணும் அப்படிங்கறது அவருக்கு நல்லா தெரியும். அதுல இருந்து கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவர் கண்ணுல ஒரு சின்ன தீவு தெரியுது. இப்ப அவரோட கண்களையே அவரால் நம்ப முடியல. இப்ப Alveranga வேண்டிக்கிறதெல்லாம் இந்த போட்டு இன்னும் கிட்டக்க அந்த தீவை நோக்கி போகணும் அப்படிங்கிறது தான். அப்படியே நடக்கவும் செஞ்சுது. உடனே தாமதிக்காம போட்ல இருந்து கடல்ல குதிச்சு நீந்தி போய் கரையை அடையிறாரு. அந்த தீவுல இருந்த மணலை கையால அள்ளி பாக்குறாரு. அது அவருக்கு தங்க மாதிரி தெரியுது. அது ரொம்ப கொஞ்சமான மக்கள் மட்டுமே வாழ்ற எபோன் அட்டோல் அப்படிங்கிற ரொம்ப சின்ன தீவு. வெளியுலக தொடர்புக்கும் அந்த தீவுக்கும் ரொம்ப ரொம்ப தூரம். ஒருவேளை அந்த தீவுல Alveranga கரை ஒதுங்காம இருந்திருந்தா அடுத்து அவரு கரைன்னு ஒண்ணு பாக்குறதுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் கிலோமீட்டர் தாண்டி பிலிப்பைன்ஸ் வரைக்கும் போக வேண்டியிருந்திருக்கும். ஆனா அதிர்ஷ்டவசமா அப்படி எதுவும் நடக்கல. இப்போ அந்த தீவுல இருந்தவங்க அவரை காப்பாத்தி போலீஸ்ல ஒப்படைக்கிறாங்க. Alveranga ஸ்பானிஷ்ல பேசுறாரு. அவங்களுக்கு ஸ்பானிஷ் மொழி சுத்தமா புரியல. ஒரு டிரான்ஸ்லேட்டரை வச்சு என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அப்ப Alveranga சொல்ற எதையுமே அவங்களால நம்ப முடியல. ஏன்னா ஒரு மனுஷன் நானூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் கடந்து உயிரோட வந்தேன் அப்படின்னு சொல்றத யாராலையும் அவ்வளவு ஈஸியா நம்பிட முடியாது இல்லையா? அதனால ஆல்வரங்காவோட போட் சீரியல் நம்பர்லாம் வச்சு மெக்சிகோவை தொடர்பு கொண்டு விசாரிக்கிறாங்க. அப்போதான் Alveranga சொல்றது எல்லாமே உண்மைதான் அப்படிங்கிறது தெரிய வருது. அதுக்கப்புறம் கடல்சார் ஆய்வாளர்களை வச்சு அவர் சொல்ற கதையோட மற்ற விஷயங்கள் எல்லாம் ஒத்து போகுதா அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை கொடுக்க சொல்றாங்க. அதுவும் சரிதான்னு வருது. இப்போவுமே நம்ப முடியாம ஆல்வரங்காவை லை டிடெக்டர் டெஸ்ட், அதாவது உண்மை கண்டறியும் சோதனைக்கு உட்படுத்துறாங்க. அதுலயும் அவர் சொல்றதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு வந்துருது. அதுக்கப்புறமா ஆல்வரங்காவை அவருடைய சொந்த நாடான எல் சால்வடோருக்கே அனுப்பி விடுறாங்க. அங்க போய் Alveranga தான் நினைச்ச மாதிரியே மறுபடியும் தன்னுடைய மனைவி மகளோட சேர்றாரு. இவ்வளவு தூரம் தப்பிச்சு வந்ததுக்கு அப்புறமும் ஆல்வரங்காவுக்கு ஒரு சோதனை காத்திருந்துச்சு. அது என்னன்னா, இவர் கூட போன கோர்டோபாவோட உறவினர்கள் இவர் மேல ஒரு மில்லியன் டாலர் நஷ்டீடு கேட்டு வழக்கு போடுறாங்க. இவரு தான் கோர்டோபாவோட உடலை தான் உயிர் வாழ்றதுக்காக சாப்பிட்டிருக்காரு, அதனால தான் இவரால இத்தனை நாள் கடலுக்குள்ள உயிர் வாழ முடிஞ்சிருக்கு அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. இருந்தாலும் இவர் கோர்டோபாவோட அம்மாவை நேர்ல பார்த்து பேசுறாரு. அவங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்றாரு. அதுக்கு அவங்க நான் உன்னை கண்டிப்பா நம்புறேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. மத்தவங்க என்ன நினைச்சாலும் சரி நினைச்சிட்டு போகட்டும், கோர்டோபாவோட அம்மா என்ன தப்பா நினைக்கல, அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிறது தான் ஆல்வரங்காவோட நிலைப்பாடா இருக்கு. இதுல இருந்து நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். பல சந்தர்ப்பங்கள்ல இதுக்கு மேல என்னால தாங்கவே முடியாது அப்படின்னு சோர்ந்து போயிருப்போம், உடஞ்சு போயிருப்போம். அப்போ இந்த கதையை நினைச்சு பாருங்க, நாம கண்டிப்பா ஆல்வரங்காவை விட மோசமான நிலைமையில இல்ல அப்படின்னு நமக்கே ஒரு உத்வேகம் கிடைக்கும். நம்ம உயிரோடு தான் இருக்கோம், நம்மளால எந்த பிரச்சனையும் சமாளிச்சிட முடியும் அப்படிங்கிற தைரியமும் வரும். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.